ஒரு ஆத்துமா பரலோகத்திலிருந்து பர்மனண்டாவே ஸ்டாப் ஆயிடுச்சு. மூணாவது கேஸ்க்கு வரேன். உங்களுக்கு எக்ஸாம்பிள் இயேசு மாதிரி ஊமைகள் சொன்னாதான் புரியும். இதே 17,000, இதே 20,000. பாஸ்டர் வந்து என்னப்பா அது வண்டி பேரு இக்னஸ். பாஸ்டர் வந்து இக்னஸ்ல வராரு. விசுவாசி இப்போ மொபைல் வச்சிருக்காரு, மொபைல் கார்டு. இக்னஸ்ல வராருன்னா பெரிய சவுண்டான பார்ட்டி தான், ஒண்ணுமே கிடையாது. என்ன பண்ணலாம் அப்படின்னா 17,000 மொபைலு, 20,000 MRP. இவர் என்ன பண்றாரு, 25,000 யாரு பேசுங்க விசுவாசி, 25,000 பாக்ஸ் எடுத்து ஓபன் பண்ணி அந்த லேபிளை மாத்தி 20,000 மாத்தி இவருக்கு என்ன பண்ணாருன்னா 20,000க்கு வித்துட்டாரு. யாருக்கு வித்தாரு? பாஸ்டருக்கு வித்துட்டாரு. 20,000க்கு இல்ல 25,000க்கு வித்தாரு. இப்போ லாஸ் யாருக்கு? பாஸ்டருக்கு. அந்த பாஸ்டருக்கு நம்ம மாதிரி அறிவாளிங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த பார்த்து இது என்ன மாடல், நம்ம தான் யூத் இருக்காங்களே, அவங்களுக்கு மாடலை சொன்னா ரேட்டை சொல்லுவாங்க. எங்க வீட்டில் நீங்க சேலை கலரை சொல்லுங்க, பார்டரை சொல்லுங்க, எங்க வீட்டில் ரேட் எவ்வளோன்னு சொல்லிடுவாங்க. மீஷோல இவ்வளோ ரேட்டு, அமேசான்ல இவ்வளோ ரேட்டு, ஃப்ளிப்கார்ட்ல இவ்வளோ ரேட்டு, நேற்று மிந்த்ரா கூட இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. நான் நினச்சேன் என்னடா அது பர்ஸில் ஒன்றுமே இல்லையே, இவ்வளோ மிந்த்ரா விட இன்ஸ்டால் பண்ணாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. ஸோ மாடல் சொன்ன உடனே பாஸ்டருக்கு சொல்றாங்க, பாஸ்டர் என்ன இருக்கு, நம்ம பிரசாந்த் தான், என்ன இருக்கு இது 20,000 தான். இல்லப்பா எனக்கு அந்த பிரதர் வாங்கி கொடுத்தாரு, அவர் ரொம்ப நல்ல பிரதரு, 15 வருஷமா தெரியும். நேராக அமேசான் ஓப்பன் பண்ணிட்டு தம்பி காமிச்சிட்டான், பார் நீ வாங்கின மொபைலு 25,000 கொடுத்து வாங்கியிருக்க பாஸ்டருக்கு, இது 20,000. அந்த பாஸ்டருக்கு எப்படி தோணும்? துக்கமா தோணுமில்ல, டேய் எத்தனை வருஷமா நான் உனக்கு ஊழியம் பண்றேன், உனக்காக முட்டி போட்டெல்லாம் ஜெபிச்சிருக்கிறேன், காலையில 5:30 மணிக்கெல்லாம் நான் அங்கேருந்து நொங்கு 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 போட்டு வந்திருக்கிறேன், எனக்கு நீ 5,000 ஏமாத்துறிய, 20,000க்கு வித்தாலும் பரவாயில்ல, ஏன் அதுலயே உனக்கு 3,000 லாபம் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? சோ ஒரு சபையில ஐக்கியம் எப்படி இருக்கணும்? பிள்ளைகளிடத்துல சபை விசுவாச இடத்துல பரிசுத்தமாக நடக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஜான் ஜெபராஜ் எங்க மிஸ் ஆச்சு? ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல மிஸ் ஆச்சு. ரெண்டாவது என்ன அப்படின்னா பிசினஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா நேர்மையா இருக்கணும்.